அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம NMMS தேர்வு 8ஆம் வகுப்பு MAT 2026இல் நடைபெற்ற ஆன்சரை விளக்கத்தோடு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 9 5 கூட்டியிருக்காங்க, 10, அப்புறம் 20, அதுக்கப்புறம் 40 கூட்டினா 79. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 கூட அப்படியே 7 கூட்டியிருக்காங்க பாருங்கள், 15, 22, அது கூட 7 கூட்டினா 29. அது மாதிரி 4 5 6, அதுக்கப்புறம் 7. ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் பார்க்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 6 கூட்டினா 9, 9 6 15, 15 9 24, அது மாதிரி கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா 63. அதுக்கப்புறம் இது ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர், அதனுடைய கியூபு மைனஸ் 1, அதாவது 2 கியூப் மைனஸ் 1 7, 4 கியூப் மைனஸ் 1 64ல் 1 போச்சுன்னா 63. அடுத்து 6 கியூப் 216ல் 1 போச்சுன்னா 215. அது மாதிரி 8 கியூப், 8 கியூப்னா 512, அதில் 1 போச்சுன்னா 511. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ABCD வரிசையில் ஒரு எண் 8 ஒரு எண் வந்திருக்குது. அதுக்கடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடிக்கவும். இது எல்லாம் வகுப்படா எண்ணு, இது மட்டும் வகுப்படக்கூடிய எண்ணு. அடுத்து பிளே ரைட்டு திங்க் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது யோசிக்கிறது. அடுத்து இதில் வந்து நம்ம வந்து ஓக்கு அவுட் சைடில் இருக்குது பாருங்கள், இது எல்லாமே ஓக்கு இன்சைடாக வருது, இது எல்லாமே இது மட்டும் ஓ விட்டு வெளியே போகுது. அதனால் 2 is the answer. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 24, 24 கூட 9 கூட்டினா 33, 83 கூட 9 கூட்டினா 92, 64 கூட 9 கூட்டினா 73. ஆனால் இங்கே என்ன ஆயிருக்குன்னா 2 தான் கூட்டியிருக்காங்க, இங்கெல்லாம் 9 ஆனால் ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆட் 1 வட்டம். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஏ, அடுத்தது சி, 12க்கு சி, 13க்கு டி, 14க்கு பார்த்தீங்கன்னா இ, 15 பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி. அடுத்து இதில் வந்து முத்து கழுத்தணி பூ வந்து பூங்கொத்து. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 8 9 72, அது அப்படியே ரிவர்ஸில் இருக்கு பாருங்க 27. அப்போ 6 7 42, அப்போ 24 வரணும், 8 3 24. அடுத்தது இந்த நம்பர்ஸ் 2 எழுத்து தள்ளி இருக்குது, BCD, sorry ஒரு எழுத்து, அதை வச்சு போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வேல்யூ போட்டிங்கன்னா ஏசுக்கு 15, பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு 5 இன்ட்டு 20, மூணுத்தையும் பெட்டு பெருக்குனீங்கன்னா 200 வரும். அதுக்கடுத்தது ரெக்டாங்கிள் கியூபாய்டு, வட்டம் வந்து கோலம். அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 4 24ல் 2 போச்சுன்னா 22, 7 5 35ல் 3 போச்சுன்னா 32, 8 6 48ல் 4 போச்சுன்னா 44 ஆன்சர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 மைனஸ் 3 6G, இதில் வந்து கழிச்சு கழிச்சு இருக்கும் பாருங்கள், 7 5 போச்சு, இப்படி பார்க்கணும். 7 5 போச்சுன்னா 2, 9 7 போச்சுன்னா 2, அதுக்கடுத்து லெட்ரு தள்ளி தள்ளி இருக்குது. அது மாதிரி BCDEFG 6G, 9ல் 3 போச்சுன்னா 6, 6G. அடுத்து இது வந்து ஸ்கொயர். இந்த ஸ்கொயரை கூட்டினீங்கன்னா ஆன்சர் வந்துடும். இது வந்து 8 ஸ்கொயர், இது வந்து 2 ஸ்கொயர், இது வந்து 3 ஸ்கொயர், இது 4 ஸ்கொயர். இது பாருங்களேன், 8 2 10, 14 17. அது மாதிரி இதெல்லாம் கூட்டினா 7 4 11, 6 17, 3 20. அடுத்து 24க்கு ஆன்சர் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அடுத்து 25 26 எளிமையான கேள்வி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 12 இருக்குது. 3 3ஆக பிரிச்சிங்கன்னா எல்லாமே ஏவில் முடியுது பாருங்கள். அப்போ கடைசி எழுத்து ஏ போட்டுக்கணும், ஃபஸ்ட் எழுத்து பி போட்டிங்கன்னா ஆன்சர் ஏ பி ஏ ஏ. அது இதே மாதிரி 3 3ஆக பிரிச்சிங்கன்னா 1 0 0 0 1 வரும். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பின்வற்று குளிப்பதற்கு பயன்படுத்தப்படுவது தேனு. அடுத்து இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டபிள்யூவோட மதிப்பெண் 23, ஹெச்சோட மதிப்பெண் 8, போக்கு 15. 23 கூட 8 கூட 31ல் 15 போச்சுன்னா 16. அது மாதிரி ஹவ்வு ஹெச்சோட மதிப்பு 8, ஓவோட மதிப்பு 15, 18 5 23ல் 23 போச்சுன்னா 0. அது மாதிரி WHY ஒய்க்கு பார்த்தீங்கன்னா 23, டபிள்யூக்கு 23, ஹெச்சுக்கு 8, கூட்டினா 31ல் 25 போச்சுன்னா ஆன்சர் 6. சரிங்களா? அதே மாதிரி இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மதிப்பெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 8573 வரும். அடுத்து இதில் பகடையின் 3 நிலைகளில் கீழே தரப்பட்டுள்ளன. அதுக்கு 3க்கு எதிரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1. அடுத்து 31லேருந்து 35 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வச்சு ஆன்சர் சொல்லணும். ஃபஸ்ட்டுக்கு இ, ரெண்டாவதுக்கு எஃப், மூணாவதுக்கு டி, நாலாவதுக்கு ஏ, அஞ்சாவதுக்கு வந்து சி. அதாவது 35வதுக்கு சி ஆன்சர். அடுத்து 36 பார்த்தீங்கன்னா கிட் மிட் ஃபிட் என்பதை சம் குட் ஃபிலிம்ஸ் எனவும், அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரியலுக்கு என்பது ரிட்டுன்னு வரும். அடுத்து கொடுக்கப்பட்ட எண் வரிசையில் எத்தனை ஆறுகள் ஒற்றை எண்ணை தொடர்ந்தும் இரட்டை எண்ணை தொடாமலும் உள்ளன? 1. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். 8 கூட 5 கூட்டினா 13, 14, 14 கூட 4 கூட்டினா 18. அது மாதிரி 9 கூட 6 கூட்டினா 15, 17, 17 கூட 7 கூட்டினா 24. அதே மாதிரி 1 5 7 7 14. அடுத்து இந்த 40வது கொஸ்டின் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, என்ன ஆன்சர் வரும்னு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, பார்த்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 41லேருந்து 43 வரைக்கும் உள்ள கொஸ்டின்.
இந்த குறியீடுகளை வச்சு போட்டிங்கன்னா 6245 செய்யும் குறியீடை காண்க. அதுக்கப்புறம் நேராக கரஸ்பாண்டிங் குறியீடை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சரை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 6க்கு வந்து ஆஷு ஏ அது மாதிரி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 41 1, 42க்கு 2, 43க்கு 3. அடுத்து இந்த 44வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 44 இந்த சிம்பிளை மாற்றி போடுறது போட்டிங்கன்னா ஆன்சர் என்ன வரும்? 21. அதுக்கடுத்து 45வது கொஸ்டின், 5க்கு நேர் எதிரே இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா இது 2. அடுத்து இந்த 4 நண்பர்கள் கிழக்கு நோக்கி இருக்கிறாங்க. அதுக்கு அதனுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 46க்கு 2 சி, 47க்கு 3 இ, 48க்கு 2 ஏ, 49க்கு பார்த்தீங்கன்னா 1 இ. இதுதான் அவர்கள் நின்றிருக்கக்கூடிய வரிசை. அதுக்கப்புறம் வந்து 50க்கு டி. அதுக்கடுத்து அந்த படிநிலை உள்ளீடு படிநிலையை மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு கண்டுபிடிச்சிங்கன்னா 51க்கு 2, 52க்கு 3, 53க்கு 3, 54க்கு 4, 55க்கும் 4. இதை அந்த கொடுத்துருக்கிறத வச்சு அந்த நம்பர்ஸை மாற்றி மாற்றி போடணும். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 56வது கொஸ்டின். அந்த நம்பரெல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஏறு வரிசையில் எழுத சொல்கிறாங்க. சாரி, இறங்கு வரிசையில் எழுதணும். அப்போ 7 இருக்கிற இடத்துல 8 வரணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3 இருக்கிற இடத்துல 7 வரணும். 5 அப்படியே தான் வரும். அப்படி வந்து 10வது எந்த உறுப்பும் வலது முனையிலிருந்து 10வதாக இருக்கும் 7. அதுக்கடுத்தது இடது புறத்து 4வது மற்றும் வலது புறத்து 9வது உறுப்பு எக்ஸு. அடுத்து ஒரு வடக்கு நோக்கி சென்றுட்டு இருக்கா, அவர் கிழக்கு போகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இடது பக்கமே போயிட்டு இருந்தா கிழக்கு நோக்கி செல்லாமல் இருப்பார். அதுக்கடுத்தது வடமேற்கு. அடுத்து இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் தான் வார்த்தையை உருவாக்க முடியாது. ஏன்னா இந்த எழுத்துல வந்து எக்ஸ்ன்ற எழுத்தே இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 61லேருந்து 65 வரைக்கும் உள்ள இந்த வெண்பரைபடம் இதை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் 750. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 250/3000 இன்ட்டு 100 போட்டிங்கன்னா 8.33% வரும். அதுக்கப்புறம் 500 வித்தியாசம். அதுக்கு அடுத்த கொஸ்டின் 2025ல 24 இருந்த மாணவர்கள் 3000 = 2750, அது 250 அடிச்சா 12 = 11. அடுத்து 65க்கு 3 மடங்கு. அடுத்து இதை வந்து எப்படி வரிசைப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பரம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் விண்ணப்பம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு, அதுக்கப்புறம் வந்து தேர்ந்தெடுத்தல், கடைசியாக நியமனம். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பெயிண்டர் என்ற சொல் எழுத்துக்களை ஆங்கில அகரப்படி வரிசைப்படுத்தி எழுதினால் எந்த எழுத்தை மாற்ற முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுத்துக்களின் எழுத்த இடத்தை மாற்ற முடியாது. அடுத்து இந்த கண்டிஷனை வந்து மாற்றினா 15 எதுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா மூணாவது இருக்க ஆப்ஷனில் மாற்றினீங்கன்னா 15 வரும். 16 ரெண்டால் வகுத்தா 8, அது மாதிரி 16 எட்டா 16 ரெண்டால் வகுத்தா 8, இது வந்து 2 வரும். 8 2 16, 16ல் 4 போச்சுன்னா 12, 12 கூட 3 கூட்டினா 15. அடுத்தடுத்து கடைசியில் இந்த ரெண்டாவது ஒரு வார்த்தை ஸ்க்ரம்பிள். அதுக்கடுத்து இந்த கொஸ்டின் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அடுத்து 71வது கொஸ்டின். இங்கே 1 இருக்குது, ரெண்டாவது. அப்போ இங்கே என்ன இருக்கணும்? 3 இருக்கிறது 4ஆக மாறணும். அதே மாதிரி தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர்லாம் அப்படியே பார்த்துங்க. 72க்கு 1, 73க்கு 2, 74க்கு 2, 75க்கு 4, 76க்கு 3, 77க்கு 4, 78க்கு 3, 79க்கு 4, 80க்கு 3. அதுக்கப்புறம் 81க்கு பார்த்தீங்கன்னா 3, 82க்கு வந்து 2, 83க்கு 3, 84க்கும் 3. அடுத்து 85வது கொஸ்டினுக்கு ஆன்சர் 3. 86 மிரர் இமேஜ் பார்த்தீங்கன்னா ஆன்சர் 1. மிரர் இமேஜில் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் மாறும். அப்போ இது இங்கே வரணும், இது இங்கே வரணும், மேலே கீழே மாறாது. அதுவே நீர் பிம்பத்தில் மேலே கீழே மாறும். 88 கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. 89 கொடுக்கப்பட்ட ட்ரையாங்கிள்ஸ், இதுக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. இந்த 1 2 3, அடுத்த நம்பர் 4. இப்போ 4 இன்ட்டு 3 12/2 6, மேலே ஒரு 6 கீழே ஒரு 6 கூட்டினீங்கன்னா ஆன்சர் 12. அடுத்து நாற்கரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3ன்னு வருது, அது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. இது போன்ற ஆன்சர்ஸை பார்க்கறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.